என்ன இந்த ப்ரஷ்ஷு பிரச்சனை பார்க்கலாமா? முழுசாக பாருங்கள், அப்போ தான் கண்டென்ட் என்னன்னு புரியும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாத்ரூம் ஃப்ளஷ்லேருந்து தண்ணி சைடு வழியாக ஒழுகி வெளியே வருது அப்படின்றதுக்காக சபரி வந்து அமித்துக்கிட்ட அந்த ஃப்ளஷ் டப்பாவை ஓப்பன் பண்ணி பார்க்க சொல்கிறார். அப்போ உள்ளேருந்து ஒரு ப்ரஷ்ஷு கிடைக்குது. அந்த ப்ரஷ்ஷு பிளாக் கலர் ப்ரஷ்ஷு. இந்த ப்ரஷ்ஷு வந்து சாண்ட்ராவோட ப்ரஷ்ஷு. இந்த ப்ரஷ்ஷை வந்து அமித்து சரி அதுக்குள்ளேருந்து எப்படி கிடச்சிச்சு அப்படின்றது தெரியாமல் வந்து டிஸ்போஸ் பண்ணிடுறாரு. இப்போ இதுக்கு இடையில வந்து சில விஷயங்கள் நடந்தது. என்ன கானா பாலா வந்து தன்னோட ப்ரஷ்ஷை காணோம் சம்திங் சொன்னார். போய் ஒரு ப்ரஷ்ஷு வந்து சபரி எடுத்து காட்டினார், ஒரு கவருக்குள்ளேருந்து எடுத்து காட்டினார். இது இவருடைய ப்ரஷ் இல்லைன்றதை விக்கல்ஸ் விக்ரமோ கானா பாலாவோ ஒத்துக்கிறாங்க. இப்போது இதுக்கு நடுவில் திவ்யா அண்ட் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரும் பாத்ரூம் ஏரியாவில் நின்றுக்கிட்டு இருக்கிறத சபரி பார்க்குறாரு. அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இந்த வேஸ்ட் பாக்ஸுக்குள்ளே போடுறத சபரி பார்க்குறாரு. அப்போ இவருக்கு வந்து ஆல்ரெடி வந்து இந்த ப்ரஷ் விஷயம் வந்து இதுக்குள்ளேருந்து கிடச்ச ப்ரஷ் இருக்கு இல்லையா, இதை யார் உள்ளே போட்டாங்க அப்படின்றத வந்து சபரி மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனாலேயே இவர் வந்து போய் அந்த வேஸ்ட் பாக்ஸை வந்து இவங்க என்ன போட்டாங்க, என்ன போட்டு கட்டி வச்சாங்க, திவ்யா கட்டி வைக்கிறாங்க, சாந்திரா பக்கத்தில் நின்றுருக்காங்க, ஏதோ ஒன்று போட்டாங்க, என்ன கட்டி வச்சாங்க அப்படின்னு பார்க்கணுன்றக்காக இவர் பார்க்குறாரு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரஷ்ஷு, டங் கிளீனரு இதெல்லாம் கிடக்கு. ஸோ இவங்க தன்னோட ப்ரஷ் எடுத்து தானே வந்து ஒளிச்சு வச்சுட்டு தானே வந்து எடுத்து உள்ளே போட்டுட்டு, இல்லை ஏதோ ஒரு ப்ளே இவங்க பண்ணுறாங்களா, போன வாரம் பண்ண மாதிரி ஏதாவது சீக்ரெட் டாஸ்க் இவங்களுக்கு இருக்கா அப்படின்ற ஒரு டவுட்டில் சபரி என்ன பண்ணுறாரு, இந்த வேஸ்ட்டை எடுத்து ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு தன்னோட தலை ரூமுக்குள்ளே வச்சுக்கிறாரு. இப்போது இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத கானா பாலாவோ யாரோ ஒருத்தவங்க இன்னைக்கு வந்து தன்னோட ப்ரஷ்ஷை காணோன்னு சொன்னவங்களை கூப்பிட்டு உள்ளே வந்து ரூம்லேருந்து எடுத்து பார்த்தது வந்து கமருதீனுக்கு தெரியும். கமருதீன் போய் என்ன பண்ணுறாரு, இதை வந்து திவ்யா மற்றும் நம்மளுடைய Prajin and Sandra, Prajin and Sandra இவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இப்போ இவங்க எல்லாருமே வந்து அந்த ப்ரஷ்ஷை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. உள்ளே போய் வந்து கமருதீன் வந்து இந்த ப்ரஷ் எடுத்து வந்து காட்டுறாரு. யாருக்கிட்ட? திவ்யா, சாண்ட்ரா அண்ட் பிரஜின்ட்ட. சாண்ட்ராக்கு என்ன பயம் அப்படின்னா, இது அவங்களோட ப்ரஷ்ஷா அப்படிங்கிற பயம். நீங்கள் நல்லா கவனிங்க, சாண்ட்ராக்கு வந்து இது அவங்களோட ப்ரஷ்ஷா அப்படின்ற பயம். ஏன்னா எடுத்து பார்த்துட்டு அந்த ப்ரஷ் எடுத்து பார்த்துட்டு இது என்னோடது இல்லை அப்படின்ட்டு தான் உள்ளே போடுறாங்க. இது என்னோட ப்ரஷ் இல்லை. ஏன்னா நிம்மதி. ஏன்னா ஒரு வேளை தான் ஒளிச்சு வச்ச ப்ரஷ்ஷு அந்த ஃப்ளஷ்ஷுக்குள்ளே தான் ஒளிச்சு வச்ச ப்ரஷ்ஷு கிடச்சிருச்சோ, அதை எடுத்து இந்த ஆள் சேவ் பண்ணி வச்சிருக்காரோ அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பயம். ஸோ அந்த அமித் வந்து அந்த டிஸ்போஸ் பண்ண ப்ரஷ் வந்து அதை ஆல்ரெடி டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க போல் இருக்கு. நான் நான் என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல சாண்ட்ரா அதை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்ல நான் அதை சொல்கிறேன். தன்னோட ப்ரஷ்ஷை வந்து ஒளிச்சு வச்சுட்டு அவங்க ஒரு ப்ளே பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
அதனால் நான் அதை சொல்கிறேன். ஒரு பயம் என்டையர் ப்ராசஸ், என்டையர் அந்த டிஸ்கஷன்லேயும் சாண்ட்ரா ம இதில் வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு பயம் இருக்குது. அதை அவங்க வெளிக்காட்டுறது நம்மளால் ரொம்ப தெளிவாக பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இது இந்த கான்வர்சேஷன் அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகுது. இப்போ வந்து இவர் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு, சபரி வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இந்த விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு இப்படி ஒன்று கிடச்சிது, அது யாருடைய ப்ரஷ் அப்படின்னு இது பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி வந்து இவங்க நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ நான் வந்து இது இவங்களே ஒரு ப்ளே பண்ணுறாங்களோ அப்படின்னு நான் நினச்சிட்டு வந்து இதை எடுத்து வந்து ஒழிச்சு வச்சேன். ஐ மீன் எடுத்து வந்து நான் பத்திரப்படுத்தி வச்சேன்னு. இப்போது திவ்யாவுக்கும் சாண்ட்ராக்கும் என்ன ஆச்சு அப்படின்னா, இவர் வந்து இவங்களை சந்தேகப்படுறாங்க, எல்லாரும் ப்ரஷ்ஷையும் ஒழிச்சு வச்சுட்டு வந்து ஒரு ஒரு அண்டர் ப்ளே பண்ணுறோமோ இல்லை ஒரு ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணுறோமோ அப்படின்ற மாதிரி எங்களை சந்தேகப்பட்டு இந்த வீட்டவே எங்களுக்கு எதிராக திருப்ப பார்க்குறாங்கன்னு இவங்க ஒரு குற்றச்சாட்டை ஏற்படுத்துகிறாங்க. சாண்ட்ராவோட ப்ரஷ்ஷு எப்படி இந்த ஃப்ளஷ்ஷுக்குள்ளே போச்சு அப்படிங்கிறத கம்மி பண்ணிட்டு, அந்த விஷயத்தை கம்மி பண்ணிட்டு ரெண்டாவதாக இருக்கக்கூடிய சபரி எடுத்து இதை லாக் பண்ணி வச்சாரு அப்படிங்கிற விஷயத்த பெருசு பண்ணுறதுக்கு இவங்க ட்ரை பண்ணுறாங்க ரெண்டு பேரும். இப்போ சாண்ட்ராவுடைய ப்ரஷ் எப்படி உள்ளே போச்சு அப்படிங்கிறது ஏன் பேசும் பொருளாக மாறும்னா, சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்க, தன்னோட ப்ரஷ்ஷை நான் எப்பயுமே ப்ரஷ் பண்ணிவிட்டு ஜிப்லாக் கவர் போட்டு என்னுடைய பெட்டு பக்கத்தில் தான் வச்சுருப்பேன் அப்படின்றாங்க. ஸோ பெட்டு பக்கத்தில் இருந்த ப்ரஷ் எப்படி பாத்ரூமில் ஃப்ளஷுக்குள்ளே போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி. இது கண்டிப்பாக வந்து பாத்ரூம்குள்ளே கேமரா இல்லை அப்படின்னாலும் வெளியிருந்து எப்படி நடந்து போயிருக்காது இல்லையா? ஸோ அது கண்டிப்பாக வந்து ப்ரூவ் பண்ணப்படும். ஸோ இந்த சீசனில் வந்து ப்ரஷ்ஷுக்கான குறும்படம் அப்படின்ற ஒரு குறும்படம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போது அடுத்த கட்டத்துக்கு இது எப்படி மூவ் ஆகும் கண்டென்ட்டு? பிரஜினும் சாண்ட்ராவும் பல இடங்களில் வந்து ஸோ இதை சாண்ட்ரா தான் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு பிரஜினுக்கு தெரிஞ்சிருச்சு போல். இது நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அதை கொண்டு போய்க்குவோம் அப்படிலாம் பேசிக்கிறாங்க. ஸோ அந்த கண்டென்ட் எப்படி அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணுறது, எப்படி இது பண்ணுறது, இதெல்லாம் பேசிக்கிறாங்க. சாண்ட்ரா வந்து ரொம்ப ஓவராக வந்து சீன் போட்டு அழுகிறது நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம அது ஒரு ஒரு மூலையில் நமக்கு வந்து ஒரு கட் ஃபீல் சொல்லும்ல, என்ன இந்த பொண்ணு ஓவர் பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஃபீல் நம்மளால் பார்க்க முடியுது. உங்களுக்கு தோணுதுன்னா கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. ஸோ எண்ட் ஆஃப் the டே வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன இருக்குன்னா, சபரி மேலே வந்து ஒரு மூணு பேர் திரும்புகிறாங்க. இதுக்கிடையில் அரோராவும் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நீ என்ன தைரியத்தில் என்ன எதுக்காக வந்து அந்த வேஸ்ட் எடுத்து வச்சு நீ இப்படி இது பண்ணுற, என்ன உனக்கு அப்படி என்ன கிடச்சிட போகுது அதுலேருந்து? இவங்கெல்லாம் ஹியூமன் பீயிங்ஸ் தானே, இவங்கெல்லாம் ஃபெல்லோ கண்டஸ்டன்ஸ் தானே, அந்த வேஸ்ட் எடுத்து வச்சு இவங்களை அப்படி நீ டார்கெட் பண்ணுமா, அப்படி இது பண்ணுமா? சரி, சபரியை பொறுத்தளவுக்கு அவர் என்ன ட்ரை பண்ணார்னா, இப்படி ஒரு பிளே இருந்துச்சு அப்படின்னா அந்த பிளே எப்படி வித்ஸ்டாண்ட் பண்ணுறது, ஒரு கேப்டனாக வந்து பார்த்திங்கன்னா எப்படி அதை இது பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. அவர் மேலே வந்து பெரிய தவறுகள் இருக்க மாதிரி தெரில. பட் இருந்தாலும் இதை எடுத்து வச்சு இவருக்கு வந்த சந்தேகத்தினால வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் டார்கெட் பண்ணுறாங்கன்ற ஒரு ஃபீல் வந்து திவ்யாக்கும் சாண்ட்ராக்கும் இருக்குது.
ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் அண்டர் ப்ளே பண்ணியிருக்காங்களான்றது தெரியல, அது வெளியே வந்துருன்றனால இவங்க இப்படி விளையாடுறாங்களான்னு தெரியல. நம்ம பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி அது இது பண்ணப்படும். ஸோ சபரி மேலே வேறு எதுவும் பெரிய பிரச்சனை இருக்க மாதிரி தெரியல. ஆனால் இந்த வாரத்துடைய பேட்டர்னே நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிரஜின் வந்து பாருவை இவன் வேணும்னே அடித்தான்னு சொன்னதும், இப்போ நடந்துக்கிட்டு இருக்க விஷயத்தில் சபரி மேலே ஒரு விஷயம் வர்றதும், சபரிக்கு சப்போர்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுன்றக்காக ஒரு டைட்டில் வின்னர் இது வரைக்கும் வந்து யாருக்கும் சப்போர்ட் வெளியிருந்து கிடைக்கல, இந்த சப்போர்ட் யாருக்காவது ரெண்டு பேர்த்துக்கு வரணும் அப்படின்ற காரணத்துக்காக வைல்ட் கார்டு எஃபர்ட் போடுற மாதிரி எனக்கு தெரியுது. வைல்ட் கார்ட்ஸ் அவங்களுக்கு கொடுத்த ஸ்கிரிப்டை பண்ணுறாங்களான்னு எனக்கு தோணுது. புரியுதா மக்களே நான் சொல்கிறது உங்களுக்கு? சபரிக்கு திடீர்னு வந்து வெளியே இப்போ இந்த இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும்போது ஆப்வியஸாக ஒரு ப்ராப்ளம் வரும்போது அதுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் அதில் யாருக்கா ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும் மக்கள் வெளியே இருக்கவங்க. அந்த ப்ராப்ளத்தில் இப்போ இவர் சைடு வந்து பெரிய அளவில் தப்பு இல்லை அப்படின்னா, நியாயம் இவர் சைடு இருக்குது அப்படின்னா நூறு சதவீதம் சபரிக்கு சப்போர்ட் வரும். ஆப்போசிட் இருக்க ஆட்கள் வந்து இவர் வந்து பேசுவார், சப்போர்ட் வந்து ஓ சபரிக்கு சப்போர்ட் வந்துச்சுரா அப்படின்னா அதுலேருந்து அப்படியே பில்டு பண்ணி கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக ஒரு விஷயம் மேக் பண்ணப்படுதா, இதுக்கான ஸ்கிரிப்டாக இது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கிடையில் விக்கல்ஸ் விக்ரம் திவ்யாவை வச்சு செய்கிறார். ஓகே, ஸோ இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது வேற ஒரு பிரச்சனை, அது ஒரு தனி பிரச்சனை, அது ஸ்டார்ட் ஆகி சைடில் போய்கிட்டு இருக்கு. ஓகே, அது நம்ம காலையில் பார்க்கலாம். ஸோ இந்த ப்ரஷ் மேட்டரில் யார் கல்பிரிட்? ரெண்டு கேள்விக்கு பதில் தெரியணும். ஒன்று, சாண்ட்ரா இவ்வளோ இவ்வளோ பயப்படுறதுக்கு ரீசன் என்ன, பதட்டப்படுறதுக்கு ரீசன் என்ன? ரெண்டாவது கேள்வி, சாண்ட்ராவோட ப்ரஷ்ஷு, ஜிப்லாக் போட்டு வச்சிருந்த ப்ரஷ்ஷு எப்படி பாத்ரூம் இதுக்குள்ளே போச்சு, அதை பாத்ரூமுக்குள்ளே கொண்டு போனது யார்? அது மட்டும் தெரிஞ்சால் போதும். தெரியுமா? தௌசண்ட் டாலர்ஸ் கொஸ்டின். கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.